ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை எங்களோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டன் அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இந்த ஒரு வாரமாகவே அப்படியே மீனா கிட்ட வந்து முத்து சொல்கிற ஒவ்வொரு கதையுமே வந்து அப்படியே ஹைலைட்டாகவே இருக்குங்க. ஏன்னா மனோஜ் தான் இந்த இவ்வளோ பிரச்சனைக்குமே காரணம். சின்ன வயசாவோட முத்துவோட வில்லன் யாருன்னு பார்த்தா மனோஜ் தாங்க. ஏன்னா அவர் பண்ணுற எல்லா தப்பையுமே வந்து அங்கே பாட்டி வீட்டிலேருந்து இங்கே இட்டுன்னு வந்த கொஞ்ச நாள்லேயே வந்து வீட்டில் பால் அடித்து கிளாஸை உடச்சி அதுக்கு யாருன்னு கேட்டால் முத்துன்னு தான் மாட்டி விட்டுறாரு. இங்கே படிக்க போகிற இடத்துலையே முத்துவை தான் மாட்டி விட்டுறாங்க. அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிட்டு பேரண்ட்ஸ் வரணுன்னும் போது பேரண்ட்ஸ் கிட்டே வந்து சொல்லும் போது இங்கே வந்து அவங்க அம்மா அப்படியே முத்துவை வந்து எல்லார் எதிர்க்குமே அப்படியே கண்ணா முன்னான்னு அடிச்சிடுறாங்க. அப்பா இவனை வேண்டாம், அப்போவே ஜாதகத்தில் இவனை வேண்டான்னு சொன்னாங்க, நான் தான் பையனை ஒண்டியாக விடக்கூடாதுன்னு இப்போ இங்கே இட்டுன்னு வந்தேன். இவன் வந்த நேரத்துலேருந்து ஒரு நேரம் கூட வீட்டில் நிம்மதியே இல்லை. எல்லா நேரமே எல்லா சைட்லேருந்தும் பிரச்சனையாக தான் வருது. இவன் பையனா இல்லை எனக்கு வந்திருக்கிற இம்சையான்ட்டு அங்கே 10 பேர் எதிர்க்கும் முத்துவை பார்த்து அந்த சின்ன வயசில் திட்டும் போதே முத்துக்கு வந்து அப்படியே மனசு உடஞ்சிருது. என்னடா நம்மளோட அம்மாவே எல்லார் எதிர்க்கையும் நம்மளை இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்களேன்ட்டு முத்து அப்படியே யோசிக்கிறாருங்க.